Hi friends, welcome to our Sushna Pradeep channel. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கடல் உரல் பிடிக்க போகிறோம். கடல் உரல் என்னென்னா மோல் கிராப்ஸு. இது வந்து நண்டோட ஒரு வெரைட்டி. நண்டு மாதிரி பெருசாக இருக்காது, இது குட்டியோண்டு இருக்கும். அலை வந்த உடனே மண்ணில் பபிள்ஸ் மாதிரி இருக்கும். அதை தோண்டி பார்த்தா உள்ள மோல் கிராப்ஸ் இருக்கும். இது பிடிக்கிறதுக்காகவே எங்கள் மாமாவெல்லாம் நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா அது பிடிக்கிறதுக்கு கஷ்டம், அதனால தான் எங்கள் மாமாவெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அவங்க அடிக்கடி பிடிப்பாங்க. இங்கே பாருங்க, எங்கள் மாமா எடுத்து தூக்கி போடுறாங்க. இதோ நீங்கள் பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்க, அந்த கேப்பில் எங்கள் தங்கச்சி மண்ணை தோண்டி விளையாடிட்டு இருக்கா. செம்ம ஜாலியாக நாங்கள் நல்லா விளையாடணும். நாங்கள் காலையிலே போனோம், ஆனால் மதியானம் தான் பிடிச்சிட்டு வந்தோம். கால் பக்கெட் மட்டும்தான் இருந்தது. இதை பாருங்க, நாங்கள் எப்படி சமைக்கிறோன்னா அதை பார்க்க போகிறோம். இது மண்ணுக்குள்ளே இருக்கிறனால இது இதில் அதிகமாக மண் இருக்கும். அதனால் அதை நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணி முடித்த உடனே அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கணும். வெந்துச்சுன்னு எப்படி தெரியும்னா அதோட ஷெல்ஸ் எல்லாம் ரெட்டிஷ் கலரில் ஆகிடும். இங்கே பாருங்க, ரெட் கலரில் ஆயிடுச்சு. ஸோ இது வெந்துடுச்சு. வேக வச்சதுக்கு அப்புறம் இதை க்ளீன் பண்ணுறது ஈஸி. எப்படின்னா அதுக்கு மேலே இருக்கிற ஷெல் மட்டும் எடுத்துட்டு நம்ம கையாலேயே பிச்சு போட்டுடணும். அப்புறம் அதை நல்லா வாஷ் பண்ணணும். இங்கே பாருங்க, நாங்கள் இதை வாஷ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றிக்கணும். கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும். அது கூடவே வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கணும். க்ளீன் பண்ணி வச்சிருக்க மோல் கிராப்ஸை வந்து அது கூட போட்டு வதக்கணும். இதை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும்.
இது கூடவே உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு வதக்கணும். அது வதக்கினதுக்கு அப்புறமா மிளகுத்தூள், கரம் மசாலா போட்டு வதக்கணும். கடைசியாக மல்லி இலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வைக்கணும். டேஸ்டியான கடல் உரல் fry ரெடி. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் அந்த பெல் ஐக்கானையே கிளிக் பண்ணுங்கள். Bye bye, thank you.